கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சகலவற்றையும் இழந்து நிற்கிற யோபு இந்த வார்த்தையை தன்னுடைய கடைசி அதிகாரத்திலே தைரியமாய் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவர் சிருஷ்டிப்பின் தேவன், எல்ஷடாய், சகலவற்றையும் புதிதாக்குகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல பெயர் சொல்லி அழைக்கிற நல்ல தேவன். அதை நம்பியிருந்த யோபு தன்னுடைய புத்தகம் முழுவதிலும் சர்வ வல்லவர் என்ற வார்த்தையை சுமார் 12 முறைகளுக்கு மேலாக பதிவு செய்திருக்கிறார். இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தனக்காய் சகலவற்றையும் செய்ய அவர் போதுமானவர் என்பதை அறிந்திருந்தார். தன்னுடைய நண்பர்களோடு கூட அநேக வார்த்தைகளை பேசிக்கொண்டே வருகிறார். இவரும் பேசுகிறார். அதை தான் 3ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அளப்பினேன் என்று தேவனிடத்திலே தன்னை விட்டு கொடுக்கிறார். நாமும் கூட நம் புத்திக்கு எட்டாத நமக்கு மிஞ்சின அநேக காரியங்களிலே நாம் தலையிடுகிறோம். ஆனாலும் தேவனுடைய சமூகத்திலே வரும்பொழுது நம்மால் ஒன்றும் கூடாது, தேவரீர் நீங்கள் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாம் அறிக்கையிட வேண்டும். இப்படி சொன்ன யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது தேவனை குறித்து. என்னை கொன்று போட்டாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னார். ஏனென்றால் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்ற வல்லவர் என்பதை அறிந்திருந்தார். அநேக வார்த்தைகளை தன்னுடைய நண்பர்கள் மூலமாய் கேள்விப்படுகிறார். தேவனை பற்றிய அறிவு அவரை இன்னும் அதிகமாய் தேவனை நம்ப வைத்தது. அப்பொழுதுதான் 5ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது என்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆசீர்வாதத்திற்கான அநேக வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். தேவன் பேசிய வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். அநேக வாக்குத்தத்தங்களை நாம் கேட்டிருக்கிறோம். அவை கேட்டதோடு நின்று விடாதபடி நம் கண் அதை காண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்து அனுபவிக்க வேண்டுமென்றால் சகலவற்றையும் செய்ய தேவனிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் சகலவற்றையும் நமக்காகவே படைத்திருக்கிறார், நாம் ஆளுகை செய்யும்படியாக, நாம் சுதந்திரிக்கும்படியாகவே. ஆகவே சகலவற்றையும் அதினதின் காலங்களிலே அவர் நேர்த்தியாய் செய்ய போதுமானவர். நீதியை புரட்டாத சர்வ வல்லவர் என்று யோபு 8:3 வாசிக்கிறோம். ஆகவே சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதை நினைத்தாரோ, எதை நம்முடைய வாழ்க்கையிலே நிர்ணயித்தாரோ அதை அந்தந்த காலங்களிலே செய்ய அவர் போதுமானவர். நம்மை அவர் நினைத்தருளுகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். தாவீது சொல்லும்போது என்னுடைய சகல உபத்திரவத்தையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் எதிர்பார்க்கிற முடிவுகளை நமக்கு கொடுக்கும்படி நம் பேரில் நினைவாயிருக்கிற நம்முடைய தேவன் நல்ல தேவன். அவருடைய நினைவுகள் எல்லாம் தீமைக்கல்ல, சமாதானத்திற்கு ஏதுவான நினைவுகள். ஆகவே சகலவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லமையுள்ள தேவன், நம்மை நினைத்தருளுகிற தேவனை நாமும் ஒவ்வொரு நாளும் நினைத்து தேவ கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் காதினால் கேட்ட சகல ஆசீர்வாதங்களையும் நம் கண் காணும்படியான பாக்கியத்தை தேவன் தருவார். ஆகவே சகலவற்றையும் செய்ய அந்த சர்வ வல்லவரிடத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் சகலவற்றையும் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே உடைய சமூகத்தை நோக்கி சகலவற்றையும் செய்ய வல்லவரை நோக்கி உடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கர்த்தர் நீர் கேட்டு பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுவீராக. உடைய நினைவுகள் தீமைக்கல்ல, சமாதானத்திற்கு ஏதுவான நினைவுகள். ஆண்டவரே, மனுஷன் எங்களுக்கு தீமை செய்ய நினைத்த போதும் நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறவராக ஆண்டவரே எங்களை நினைத்தருளுகிற நல்ல தேவனாகவே இருக்கிறீங்க. அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவி ஆத்மா சகலவற்றையும் நாங்கள் உம்முடைய கரங்களிலே தந்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.